கூடிய சீக்கிரமே நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இங்கே காவேரியோட மொத்த குடும்பம் பார்த்திங்கன்னா வீட்டை காலி பண்ணி போகிற ஒரு ஐடியாவில் தான் இருக்காங்க. ஆனால் காவேரிக்கு இதில் சுத்தமாக பார்த்திங்கன்னா விருப்பமே கிடையாது. இது எல்லாமே வந்து சாரதாம்மாவோட முடிவு தான். சாரதாம்மா மேலே ரொம்பவே மரியாதை வச்சுருந்தோம். ஆனால் இந்த மாதிரி விஜய் காவேரி லைஃப்பில் வந்து இப்படி பண்ணுறா பண் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்க மேலே நமக்கு கோவம் தான் வருது. கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க தோணுது. இப்போ காவேரி வந்து கொடைக்கானல்லேருந்து இந்த ஊருக்கு வரும்போது பார்த்திங்கன்னா நிறையா ஒரு கனவு இருந்தது. அந்த யமுனாவை வந்து கலெக்டருக்கு படிக்க வைக்கணும், அதே மாதிரி அவங்க சின்ன தங்கச்சியை நர்மதாவை வந்து நல்லா படிக்க வைக்கணும், அந்த மாதிரி நிறைய ஒரு ஆசையோடு தான் வந்தாங்க. இப்போ அதை பாதியிலே விட்டுட்டு போகும்போது எதுவுமே நம்ம நினச்சது நடக்காமல் ரிட்டர்ன் நம்ம வந்த கையோடயே திரும்ப போகிறது எப்படி ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அதை விட வந்து விஜயை விட்டு பிரிகிறது வந்து காவேரிக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமே கிடையாது. ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். அதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றியுமே பார்த்திங்கன்னா கங்கா கிட்ட கூட வந்து பேசுகிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருக்கா, நம்ம இங்கேயே இருப்போம், இங்கேயே இருந்து வந்து நம்ம எதுக்காக இங்கே வந்தோமோ அதை நம்ம பண்ணி முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் கூட கொடைக்கானல் போய்க்கலாம், வேணாம் இந்த வீட்டில் இருக்க வேணாம், நம்ம வேறு எங்கேயாச்சும் வெளியே வீ வீடு எடுத்து கூட தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னமோ பேசி பேசிகிட்டு இருக்காங்க காவேரி கங்கா கிட்ட. காவேரி பேசினதுக்கப்புறம் பார்த்தாங்க பார்த்தீங்கன்னா கங்கா கூட யோசிக்கிறாங்க, காவேரி சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே தோணுது. சரி நான் அம்மாட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்காக்கு கா கங்கா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அதே டைமில் தான் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இங்கே மொட்டை மாடியில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இப்போ கா நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, யாரோ இருக்கிற மாதிரி தோண் தோணுது. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே சடனாக திரும்பி பார்க்குறாங்க. இங்கே விஜய் ரெண்டு காவேரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அந்த ஃபீலிங்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் தான், செம்மையாக இருந்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க பார்க்க முடியாமல் பேச முடியாமல் தவிக்கும்போது இப்படி ஒரு சீன் நடக்கும்போது அது அது அவங்க எதிர்பாராம தான் நடந்துச்சு. ஆனால் வந்து நம்ம காவேரியை பார்க்குறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயுமே வந்து அங்கே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இப்படியே வந்து ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டாங்க. பார்த்துக்கிட்டு நம்ம இருக்கும்போதே பார்த்திங்கன்னா இங்கே சடனாக வந்து அந்த இடத்துக்கு வந்து கங்கா இருந்துக்கிட்டு வந்துடுறாங்க. இங்கே என்னடி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜயுமே பார்த்துறாங்க கங்கா இருந்துக்கிட்டு. உடனே வந்து காவேரியை கையை பிடிச்சி வா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. இதை பார்க்கவும் விஜய்க்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கேருந்து கத்திக்கிட்டு இருக்காரு. இங்கே கா கா காவேரிக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசு உடஞ்சி போய் தான் அந்த இடத்த விட்டு போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. நம்ம நினச்சது நிவின் என்னடா ஆளைய காணோம் அட்ரஸையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா அவரை காமிச்சிட்டாங்க. நம்ம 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 கெஸ் பண்ண மாதிரி தான் நல்லா அந்த யமுனாவை பிடிச்சி செம்மையாக திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த யமுனாவை திட்டி இப்போ என்ன ஆக போகுது? அங்கே விஜய் காவேரி லைஃபே வந்து பார்த்திங்கன்னா ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு. இப்போது இந்த யமுனா வந்து ஏதாச்சும் ஒரு வேலை இந்த மாதிரி வந்து வில்லங்க பிடிச்ச வேலை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம நிவின் வந்து யமுனா மேலே செம்ம கோவத்தோட வந்து உட்காந்துருக்காரு. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யமுனா இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க நம்ம நிவின் கிட்ட. அதை கேட்டு இன்னுமே பார்த்திங்கன்னா நிவினுக்கு செம்ம ஷாக்காக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா யமுனா மேலே செம்மையாக வந்து கோ கோவப்படுறாரு. இப்போ நீ என்ன காரியம் பண்ணி வச்சுருக்க, எதுவும் முழுசாக கேட்காம அரைகுறையாக கேட்டுட்டு நீ ஒரு பிரச்சனையே பண்ணி விட்டு வச்சுட்டு வச்சுட்டு வந்துட்டியா? இதுக்கு தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கவே கூடாது. என்னை வந்து என்னை வந்து பேசி பேசி என் வாயிலிருந்து வர வச்சுட்ட எல்லா உண்மையும். நான் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி தான் இருந்தேன், உனக்கு என்ன தெரியும்? பாதியை மட்டும் சொல்லிவிட்டு அங்கே அவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே யமுனாக்கு ஒன்றுமே புரியலை. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க கான்ட்ராக்ட் கல்யாணம், விஜய் இருந்துக்கிட்டு காவேரி அக்கா கூட பிடிக்காம தான் வாழ்ந்துட்டுருக்கான்னு சொல்லிட்டு சொன்னீங்க, இப்போ என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யமுனா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. நான் வந்து முன்னாடி நடந்த விஷயத்த தான் சொன்னேன். இப்போ வந்து அவங்களுக்குள்ள எவ்வளோ ஒரு காதல் இருக்குது, எந்த அளவுக்கு வந்து விஜய் கா காவேரியை காதலிக்கிறாருன்னு சொல்லிட்டு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே யமுனாக்கு இதெல்லாம் ஷாக்காக இருக்குது. என்ன சொல்கிறீங்க, உங்களையும் அவர் வந்து ஏமாற்றிட்டாரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே யமுனா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நிவின் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, உனக்கு என்ன தெரியும், அவர் வந்து சொல்லியிருக்காரு சரியா, எந்த அளவுக்கு வந்து காவேரியை காதலிக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் நம்ம கல்யாணத்தை வந்து அவர் எதுக்காக வந்து நடத்தி வச்சார், உன்னோட கட்டாயத்தினால நடத்தி வச்சாருன்னு சொல்லிட்டு நினைக்கிறியா? அவங்க ரூட், அதாவது காவேரி ரூட் கிளியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் மெனக்கெட்டு இதை வந்து நம்ம நமக்கு எஃபெக்ட் போட்டு வந்து நம்ம கல்யாணத்தை பண்ணி வச்சார். அப்போவே வந்து அவர் என்கிட்ட தெளிவாக சொல்லிட்டாரு, காவேரியை நான் யாருக்காகவும் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டாரு, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் இருந்துக்கிட்டு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த யமுனா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா யமுனா வந்து இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில. அந்த அந்த டைம்லும் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை வந்து திட்ட தான் செய்கிறாங்க. அவர் மேலே எவ்வளோ ஒரு மரியாதை வச்சுருந்தோம், ஆனால் அவர் இப்படி எங்கள் எல் மொத்த குடும்பத்தையும் ஏமாற்றிட்டாரு வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நிவின் இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமுனா கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்காங்க. தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. யமுனா இருந்துக்கிட்டு சரி நடந்ததெல்லாம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் வந்து நம்ம அக்காவுக்கும் மாமாவுக்கும் வந்து சப்போர்ட்டாக இருக்கலாம், அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ சொல்லிட்டு நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு யமுனா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அது நீ சொல்லி ஒன்றும் நான் செய்யணும்னு அவசியம் இல்லை, எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. ஆனால் இந்த நிவின் பார்த்தீங்கன்னா இந்த யமுனா கிட்ட உண்மையை சொல்லியிருந்திருக்கவே கூடாது, கொஞ்சம் யோசித்து இருந்திருக்கலாம். இப்போது வந்து இந்த உண்மையை போட்டு உடச்சனால தான் இது இவ்வளோ பெரிய விஷயமா வந்து வெடிச்சிருச்சு. அதாவது நம்ம விஜய் காவேரிக்குள்ளே பிரிவு ஏற்பட முழு காரணமே பார்த்திங்கன்னா இப்போ நிவின் தான்.
இப்போ நிவின் தான் இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணணும். சரி பண்ணால் ரொம்பவே நல்லா இருக்கும். அவர் தான் வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு நம்ம விஜய் காவேரியை சேர்த்து வச்சா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசி முடிவெடுத்திருக்காங்க. கண்டிப்பாக நம்ம கெஸ் பண்ணாதான் நிவின் இருந்துக்கிட்டு இந்த யமுனா மேலே கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் நடந்துருச்சு. இப்போ தன்னால் வந்த பிரச்சனையை தான் தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நிவினே வந்து இந்த பிரச்சனையை சரி பண்ணலாம். காவேரி விஜயை வந்து சேர்த்து வைக்கிறது கூட அதிக வாய்ப்பு இருக்குங்க. இங்கே காவேரியோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா யமுனாவும் நிவினும் கிளம்பி வராங்க. இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. காவேரியை நம்ம நிவினால் சுத்தமாக பார்க்க முடியலை, ரொம்பவே வாடி போயிருக்காங்க. ஏன்னா அவங்களுமே பார்த்தீங்கன்னா கா எப்படி விஜயை வந்து எந்த அளவுக்கு காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அவர் எத்தனையோ தடவை திட்டியிருப்பாங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் லைஃப்பில் வராதீங்க அப்படிலாம் சொல்லிட்டு. இப்போது இந்த ஒரு நிலமையில காவேரியை நிவின் பார்க்கும்போது அவருக்கே அது சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை. கண்டிப்பாக இந்த பிரச்சனையை வந்து நம்ம முடிச்சு வைக்கணும், விஜய் காவேரியை வந்து சேர்த்து வைக்கணும், அது நம்மளோட பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து நினச்சி நினச்சிட்ருக்காரு. இங்கே நிவின் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாரதாம்மா நிவினை பார்த்து பேசுகிறாங்க. என்னப்பா நீங்கள் கூட இப்படி உண்மையை மறைச்சிட்டிங்களே, இது என்ன நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நிவின் இருந்து நிவின் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சொல்கிறதுக்காக வந்து சொல்கிறதுக்காக வராங்க. அதை ஆனால் சாரதாம்மா வந்து கேட்குற ஒரு மனநிலைமையில இல்லை. சரி விடுப்பா, நடந்தது நடந்தாச்சு, அவன் மேலே கோவப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது, எல்லாம் அந்த விஜய் அவன் மேலே தான் தப்பு, நீ என்ன பண்ணுவ பாவம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாரதாம்மா வந்து இங்கே நிவினை பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்காம எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. இதனால் வந்து இங்கே நிவின் எதுவுமே பேசுகிற ஒரு இதுலேயும் இல்லை. ஏன்னா அதை கே சாரதாம்மா ஒரு கேட்குற ஐடியாவில் இருந்தாலே அவரால் சொல்ல முடியும். ஆனால் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க சாரதாம்மா இருந்துக்கிட்டு, இதுக்கப்புறம் அந்த விஜய்க்கும் காவேரிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவ்வளோதான், இங்கேருந்து வந்து நாளைக்கே வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம நிவினுக்கு ஒன்றுமே புரியலை, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு அவருமே. பார்த்தீங்கன்னா அந்த டைமில் காவேரியோட ஃபேஸை பார்த்தா காவேரி அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. இதை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் மனசு தாங்கிக்கவே முடியலை. அப்புறம் நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கிட்ட போயிட்டு நிவின் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, உனக்கு என்ன தோணுது, உன்னை வந்து விஜய் உண்மையாக வந்து காதலிக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு தலையை குனிஞ்சு அமைதியாகவே இருக்காங்க. நீ வந்து இவங்க பேசுகிறதெல்லாம் யோசிச்சுட்டு உன் வாழ்க்கையை வந்து வீணடிச்சிடாத காவேரி, ஆனால் வந்து நான் நூறு பர்சன்டேஜ் சொல்லுவேன், உன்னை விஜய் வந்து ரொம்பவே காதலிக்கிறாரு, இதை வந்து அவர் வாயால் தான் என்கிட்டயே சொன்னார், என்னை எந்த என்னை வந்து உன் லைஃப்பை விட்டே வந்து போக சொல்லிட்டாரு, நான் யாருக்குமே காவேரியை விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் இருந்துக்கிட்டு நிவின் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து போட்டு உடைச்சிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த செகண்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு விஜய் வந்து காவேரி மேலே வந்து கா காதல் வச்சிருக்கிறாரான்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரிய வருது.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, இது இதெல்லாம் எப்போ சொன்னார், வெண்ணிலா வர்றதுக்கு முன்னாடியா பின்னாடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி கேட்குறாங்க. உடனே நிவின் இருந்துட்டு, உனக்கு ஞாபகம் இருக்கா, இங்கே விஜய் வந்து வெண்ணிலா கூட ஹாஸ்பிட்டலில் இருந்தார் பாரு, அப்போ கூட வந்து உன்னை பற்றி தான் அவர் நினச்சிட்டு இருந்தார், உன்னை ரொம்ப மிஸ் பண்ணதாக சொல்லிகிட்டு இருந்தார், உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்கிட்டயும் குமரன் அண்ணிக்கிட்ட தான் வந்து அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கு முன்னாடியே வந்து என்கிட்ட நிறையா டைம் வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காரு, நான் வந்து உன் லைஃப்லேயே வந்து வரக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலே வச்சு சொன்னார், அதை வச்சு தான் நான் சொல்கிறேன், அவர் உன்னை வந்து அந்தளவுக்கு வந்து காதலிக்கிறாரு காவேரி, அவருக்கெல்லாம் அந்த கான்ட்ராக்ட்லாம் வந்து இல்லவே இல்லை, அது எப்போவோ வந்து அவர் மறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நிவின் இருந்துக்கிட்டு நம்ம காவேரி கிட்டே சொல்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, ஆனால் நம்ம விஜயை கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த நிமிஷமே நம்ம நிவின் உண்மையை போட்டு உடச்சா உடனே பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வேகமாக வந்து இங்கே விஜயை பார்க்குறதுக்காக ஓடுறாங்க. இங்கே கங்கா, சாரதா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இருக்காங்க. எதுக்காக வந்து காவேரி இப்படி ஓடுறான்னு சொல்லிட்டு தெரியலைங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி எங்கடி அங்கே போகிறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்து ஓடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போனதுமே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க காவேரி. இதை பார்த்து சாரதா மேலே ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு காவேரிக்கு காவேரி வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராகினிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே நிவின் ரொம்பவே சந்தோஷப்பட்டு நிற்கிறாரு. தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்கோட நிற்கிறாரு. இந்த மாதிரி நடந்தால் ரொம்பவே சந்தோஷம் தாங்க. நிவின் மூலம் தான் விஜய் காவேரி ஒன்று சேர போகிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. தொடர்ந்து நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். டாட்டா, பபாய்.